அந்த அகண்ட தெரு இன்று மிகவும் அழகாக இருந்தது. காலையில் இருந்து பெய்த லேசான மழை ஓய்ந்து விட்ட போதும் இன்னும் கார் மேகங்கள் ஆதவனை சுத்தமாய் மறைத்திருந்தது. பளிச்சென்று இருந்த தார் சாலை, இருபுற மரங்கள், லேசான காற்றில் மர இலைகளிலிருந்து சிந்தும் மழைத்துளிகள், அந்த காட்சி ரம்மியமாய் இருந்தது. ரசித்தபடி வீட்டை அடைந்த மீரா மதில் கதவை திறந்தாள். அவள் வீட்டுத் தோட்டம் இன்னும் அழகாக இருந்தது. பெரும்பாலும் பூ வகைகள், முல்லை, மல்லி, செம்பருத்தி, ரோஜா எல்லாம் அவளும் அவள் அன்னை ராதாவும் அமைத்தது. செடிகள் அழகாயிருந்த போதும் மழையால் செடிகளின் அடிப்பகுதியில் காய்ந்த இலைகளும் பூக்களும் சிதறியிருந்தன. சுத்தம் செய்ய வேண்டும் என்று எண்ணியபடி மீரா அம்மாவை தேடி ஓடினாள். அவள் ஆற்றிய விரிவுரைக்கு அனைவரின் பாராட்டையும் பெற்றிருந்தாள். இதை பகிர்ந்து கொள்ளத்தான் அம்மாவை தேடினாள். பெரும்பாலும் மீரா வீட்டிற்கு வரும்போது ராதாவும் வந்து விடுவாள். ராதா ஒரு பள்ளியின் அலுவலகத்தில் வேலை செய்து வந்தாள். பள்ளி 3 மணிக்கு முடிந்தாலும் அலுவலக பணி அதுவும் சில நாட்களில் 5-6 வரை இருக்கும். மாத தொடக்கத்திலும் கடைசியிலும் ராதா 6 மணிக்குத்தான் வருவாள். இன்று தேதி 10 தாண்டிவிட்டது. அம்மா நிச்சயம் வந்திருப்பாள் என்று எண்ணி நேரே சமையல் அறைக்கு சென்றாள். அம்மா என்று அழைத்தபடி அம்மாவின் தோள்களை கட்டிக்கொண்டு, அம்மா, இன்று நான் எடுத்த செமினார் பிரமாதம்னு எல்லோரும் சொன்னார்கள் என்றாள். அப்படியா? இதற்குத்தானே ஒரு வாரமாக பயந்து கொண்டிருந்தாய். ஒரு வழியாக நன்றாக முடித்து விட்டாய். நான் எப்போது அம்மா பயந்தேன்? நன்றாக செய்ய வேண்டும் என்று சற்று கவலையோடு இருந்தேன், அவ்வளவுதான் என்றாள் மிடுக்காய். சரி சரி, முகம் கழுவி வா, டிஃபன் எடுத்து வைக்கிறேன் என்று ராதா சிரித்து கொண்டே சொல்ல, அப்பா வந்துட்டாரா என்றாள் மீரா. இன்னும் இல்லை, வந்து விடுவார். என்னம்மா, ஊருக்கு சென்றால் மட்டும் அப்பாவுக்கு வர மனசே வராது போல. நான் கல்லூரிக்கு செல்லும் முன் சென்றார், இன்னும் வரவில்லை. நானும் ஜீவாவும் கூட பரவாயில்லை, அப்பா தான் இன்னும் அம்மா பைத்தியமாகவே இருக்கிறாரு என்றாள் கேலியாக மீரா. அம்மா ஓரக்கண்ணால் முறைப்பதை பார்த்துவிட்டு, உங்களை சொல்லலை அம்மா, அப்பாவின் அம்மாவை சொன்னேன் என்று சிரித்து கொண்டே முன் அறைக்கு வர அப்பா கோபாலன் உள்ளே வருவது தெரிந்தது. அப்பாவை கண்டதும் குடிக்க தண்ணீர் எடுத்து வந்து கொடுத்துவிட்டு அவர் அருகில் அமர்ந்தார். ஊரில் அனைவரும் நலமா என்று விசாரித்தபடி ராதா சிற்றுண்டி தட்டுடன் வந்தாள். இதோ அம்மா ஏதோ பலகாரம் கொடுத்து அனுப்பினார்கள் என்று ஒரு பையை மனைவியிடம் நீட்டினார் அவர். அதை வாங்கி கொண்டு, மீரா, இரவு உணவுக்கு சப்பாத்தி குருமா செய்யட்டுமா என்றாள் மகளை பார்த்து. சரி அம்மா, உடைமாற்றி கொண்டு வந்து தோட்டத்தில் கொஞ்சம் சுத்தம் செய்ய வேண்டும், முடித்துவிட்டு வந்து காய்களை நறுக்கி தருகிறேன் என்று உள்ளே ஓடினாள் மீரா. கோபாலன் முகவாட்டத்தை பார்த்து, என்ன ஆயிற்று, முகமே சரியில்லையே என்றபடி கணவனின் அருகில் அமர்ந்தாள். நாம் நம் ஊருக்கு சென்று விடலாம் ராதா என்றார் கோபாலன். என்ன என்று திகைத்த ராதா கணவனின் முகத்தை பார்த்து, இப்போது என்ன திடீரென்று, அங்கே எதுவும் பிரச்சனையா என்றாள் மெதுவாக.
அம்மா அப்பாவிற்கு இப்போது நாம் தேவை. தம்பியும் தனியாக போக திட்டமிட்டிருக்கிறான். தம்பியுடன் அம்மாவும் அப்பாவும் போக மாட்டார்கள். எனக்கு அப்பாவை பற்றி தெரியும். வயதான காலத்தில் அவர்கள் தனிமையில் விட என்னால் முடியாது என்று கோபாலன் சொல்ல அமைதியாய் அமர்ந்திருந்தாள் ராதா. அவர்கள் நம்மை ஏற்கவில்லைதான். அதற்காக அவர்கள் செய்ததை நாமும் செய்ய வேண்டுமா என்று மனைவியின் முகத்தை பார்த்தார். நாம் அங்கு வர வேண்டும் என்று யாரேனும் கேட்டார்களா என்றாள் ராதா. கோபாலன் ஏதோ சொல்லத் தொடங்கியவர், போ, மீரா வந்துவிட்டால் பிறகு பேசலாம் என்று சொல்லிவிட்டு நகர்ந்தார். மழை இப்போதுதான் ஓய்ந்திருக்கிறது. தோட்டத்திற்குள் போகாதே, காலையில் பார்த்து கொள்ளலாம். சமையல் அறையில் எனக்கு உதவி செய் என்றாள் ராதா. இரவு உணவிற்கு பிறகு மகள் உறங்கச் சென்றதும் கோபாலன் மீண்டும் தொடங்கினார். இந்த 2-3 ஆண்டுகளில் ஏதேதோ நடந்துவிட்டது. அப்பாவின் ஆலையை வேறு யாரோதான் பார்த்து கொள்கிறார்கள். தம்பி அப்பாவின் எந்த தொழிலும் ஆர்வம் காட்டுவதில்லை. இப்போது தனியே வீடு கட்டி அங்கே குடிபுகப் போகிறான், அப்பாவின் விருப்பமின்றி. ராதாய் குழப்பமாய் பார்க்க, தம்பியும் தங்கை கணவனும் செய்யும் ஏற்றுமதி தொழில் மிக சிறப்பாக செல்கிறதாம். அதை கவனிக்கவே நேரம் போதவில்லையாம். ஆலையை லீசுக்கு விட்டு 3 ஆண்டுகள் ஆகிவிட்டது. அப்போதிருந்தே அப்பாவுக்கும் தம்பிக்கும் மனஸ்தாபம். அதன் விளைவு தனி வீடு. இனி அம்மா அப்பா தனியே இருக்க வேண்டும். இருவரும் மிகவும் சோர்ந்து இருக்கிறார்கள். உன்னை அப்போது தள்ளி வைத்தேன், இப்போது உன் தம்பி எங்களை தனியே விட்டு போகிறான் என்று அம்மா அழத் தொடங்கிவிட்டார்கள். நீங்கள் எங்களோடு வந்துவிடுங்கள் என்று சொல்லத்தான் நினைத்தேன். ஆனால் அதற்குள் இனியேனும் நீ என்னோடு இருப்பாயா என்று அம்மா கேட்கிறார்கள். நான் என்ன சொல்வேன் ராதா? வீட்டு பெரியவர்களை பார்த்து கொள்ளும் கடமை பிள்ளைகளுக்கு இருக்கிறது. நான் மறுக்கவில்லை. உங்கள் தம்பி தங்கை எப்போதும் உங்களை மதித்ததே இல்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக உங்கள் அப்பா என்னையும் நம் பிள்ளைகளையும் அந்த வீட்டில் ஏற்பாரா என்றாள் ராதா. ராதாவின் கவலைக்கு காரணம் இருந்தது. இவர்களின் காதல் திருமணம் கோபாலனின் வீட்டாருக்கு பிடிக்கவில்லை. அதனால் அங்கே யாரும் இன்று வரை இவர்களிடம் அக்கறை காட்டியதில்லை. ராதாவிடம் இருந்த வெறுப்பு பிள்ளைகளிடமும் பாய்ந்தது. விடுமுறைகளில் தாத்தா பாட்டி வீட்டுக்கு செல்வது பிள்ளைகளுக்கு தண்டனையாக தெரிந்தது. கோபாலனின் தம்பி தங்கை பிள்ளைகளை கொஞ்சும் பாட்டி இவர்களுடன் பேசுவதே அபூர்வம். அத்தையும் சித்தியும் எப்போதும் இவர்களைத்தான் குறை கூறுவார்கள். பிள்ளைகளிடம் வருத்தம் தெரிய கோபாலன் தன் பெற்றோர் வீட்டுக்கு அவர்களை அனுப்புவதை ஒரேடியாக நிறுத்தினார். இப்படியாக விலகியிருந்த குடும்பம் இப்போது அவர்களுடன் சென்று வசிப்பது எப்படி? ஏற்கனவே வேலையில் ஓய்வு பெற்றிருந்த கோபாலன் ஆரோக்கியம் குன்றியிருந்த அன்னையை பார்க்க அடிக்கடி சென்று வருவார். சில சமயம் ராதாவும் செல்வாள். அங்கே இவர்களை பெரிதாக யாரும் வரவேற்பதில்லை என்றாலும் பெற்றவர்களை ஒதுக்கி வைக்க கோபாலனால் முடிந்ததில்லை. பெரிய குடும்பமாக இதுவரை இருந்தவர்கள் தனித்தனியே செல்வது கோபாலனின் பெற்றோருக்கு எவ்வளவு பெரிய வேதனை என்பதை உணர்ந்து ராதா, அவர்களுடன் சென்று வசிக்க சம்மதித்தாள். அது மட்டுமின்றி அவளை வீட்டில் யாரும் ஏற்கவில்லை என்ற கவலை ராதாவுக்கு இன்று வரை இருந்தது. இனி அது மாறும் என்று நம்பினாள். இரண்டொரு மாதங்களில் அவர்களுக்கு ஊருக்கு செல்வது என்று முடிவானது. செல்வதற்கு முன் பல ஏற்பாடுகள் செய்ய வேண்டியிருந்தது. ராதா வேலையை விட வேண்டியிருந்தது. பிள்ளைகளில் இருவரில் படிப்பு பாதிக்காமல் சிலது செய்ய வேண்டியிருந்தது. அவர்கள் வீட்டை நல்ல குடும்பத்திற்கு வாடகைக்கு பேசியிருந்தனர். கோபாலனின் மகன் ஜீவன் சென்னையில் மேலாண்மை படித்து கொண்டிருந்தான். மாதம் ஒருமுறை வந்து செல்லும் அவனுக்கு எதுவும் மாற்றத் தேவை இருக்கவில்லை. ஆனால் கோவை கல்லூரியில் இளநிலை இறுதி ஆண்டில் இருந்த மீராவிற்கு கல்லூரி விடுதியில் இடம் கிடைக்கவில்லை. பாதுகாப்பு கருதி தனியார் விடுதிகளில் சேர்க்க கோபாலன் விரும்பவில்லை. கோவையிலிருந்து மேட்டுப்பாளையம் அவ்வளவு தொலைவில்லையே. ஆம், அவர்கள் இப்போது செல்லவிருப்பது மேட்டுப்பாளையம். அதனால் ஏற்கனவே இறுதியாண்டில் 3 மாதங்கள் முடித்திருந்த நிலையில் இனி தினமும் காலை 1.5 மணி நேரம், மாலை 1.5 மணி நேரம் பிரயாணம் மீராவுக்கு. இப்படியாக எல்லாம் முடிவானது. விடுமுறையில் வந்த ஜீவனிடம் விஷயத்தை சொன்னதும் அதிர்ந்தான். தந்தையிடம் எதுவும் சொல்லாமல் தாயிடம் சென்று பேசினான். அம்மா, அப்பா ஏன் இப்படி ஒரு முடிவை எடுக்க வேண்டும்? அந்த வீட்டில் யாரும் நம்மை மதிக்க கூட மாட்டார்கள். அங்கே ஒரு நாள் கூட நம்மால் இருக்க முடியாது என்றான் ஜீவன். அப்படி இல்லை ஜீவா, இன்னும் சில நாட்களில் பாட்டி தாத்தா இருவர் மட்டும்தான் அங்கே இருக்கப் போகிறார்கள். இத்தனை நாள் சித்தப்பா தான் பார்த்து கொண்டார். இன்னும் சில மாதங்களில் அவர் புது வீடு கட்டி சென்று விடுவார். பாட்டி தாத்தா இருவருக்கும் மருதனூர் தான் சரியாக இருக்கும். இருவரும் வயதானவர்கள். தனியை விட அப்பாவுக்கு எப்படி மனம் வரும்? ஓஹோ, இப்போது யாரும் இல்லை என்று நாம் தேவைப்படுகிறோம். நல்ல கதை என்றாள் மீரா ஏளனமாக. போதும், உங்களிடம் யாரும் கருத்தோ ஆலோசனையோ கேட்கவில்லை. அந்த வயதும் உங்களுக்கு இல்லை. நாம் அங்கே செல்கிறோம், அவ்வளவுதான். ராதா கோபமாக சொல்ல ஜீவா அதிர்ந்தான். இந்த கோபத்தை தாயிடம் எதிர்பார்க்கவில்லை அவன். அன்னைக்கும் அவர்களைப் போல் அங்கே செல்ல விருப்பம் இருக்காது என்றுதான் ஜீவான் நினைத்திருந்தான். எப்படியும் அன்னை தந்தையிடம் பேசி இந்த முடிவை மாற்றி விடுவாள் என்று எதிர்பார்த்தான். ஆனால் அவன் எதிர்பார்த்தது நடவாமல் போனது. பலமுறை ராதாவும் பொறுமையாக சொல்லி பார்த்தாள். ஜீவனும் மீராவும் கேட்பதாக இல்லை. அவர்கள் இருவரிடமும் தகுந்த காரணம் இருந்தது. பண்டிகை விழாக்களுக்கு தாத்தா வீட்டிற்கு சென்றதுண்டு. அங்கே அவர்கள் நடத்திய விதம் அவர்கள் நினைவில் இன்னும் இருக்கிறது. அவர்கள் செய்யும் சிறு தவறுகளுக்கு எல்லாம் அவர்கள் அன்னையும் நிறைய சொல் கேட்க வேண்டியதாக இருந்தது. என்ன பிள்ளைகளை வளர்த்து வைத்திருக்கிறாய் என்று பாட்டி ராதாவை சொன்னது இன்னும் ஜீவனுக்கு நினைவில் இருந்தது. தவறு யார் மீது இருந்தாலும் சரி, குற்றவாளி ராதாதான். பலமுறை இதை ஜீவன் கவனித்திருக்கிறான். அது மட்டுமின்றி செல்வ செழிப்பில் இருக்கும் உறவுகளின் பார்வையில் எப்போதும் ஒரு ஏளனம் இருக்கும். இதில் எதை சொன்னாலும் இப்போது அப்படி இல்லை என்றாள் ராதா. ஒரு முறை தந்தையிடம் பேசி பார்த்தாள் மீரா. முன்பு நிகழ்ந்தவைகளை மட்டும் மனதில் வைத்து குழம்பாதே. இப்போது பாட்டி நம் வரவை ஆர்வமாக எதிர்பார்த்து இருக்கிறார்கள் என்றார். ஏன் அப்பாவுக்கு புரியவில்லை? இதுவரை இல்லாத பிரியம் இப்போது ஏன் வந்தது? யாரும் இல்லாத போது நம்மேல் வரும் பாசத்தை எப்படி ஏற்க முடியும்? பிள்ளைகள் இருவரும் பேசி பலன் இல்லாமல் பெற்றோருடன் புறப்பட தயாராகினர், சிறிதும் பிரியமின்றி. தன் அறையில் இருந்த புத்தகங்களை எடுத்து வைத்து கொண்டிருந்தாள் மீரா. பழைய மற்றும் புதிய புத்தகங்களை தனித்தனி பெட்டிகளில் அடுக்கினாள், மனதில் சிறிதும் உற்சாகமின்றி. முன் அறையில் இரு பெண்கள் பேசியது தெளிவாக கேட்டபோதும் அவள் மனதில் எதுவும் பதியவில்லை. இந்த அறை, இந்த வீடு எல்லாவற்றையும் விட்டு செல்ல வேண்டுமென்று எண்ணும் போது அவளை அறியாமல் கண்ணீர் பொங்கியது. பக்கத்து வீட்டு அம்பிகா ஆண்டி அம்மாவிடம் பேச வந்திருக்கிறாள் என்று தெரிந்தும் மீரா அறையை விட்டு வெளியே வந்து பார்க்கவில்லை. வெளியே செல்லும் முன் அவள் முகத்தை சாதாரணமாக வைத்துக்கொள்ள முயற்சி செய்து கொண்டிருந்த போது அம்மாவின் குரல் கேட்டது. மீரா, கொஞ்சம் வாமா, அம்பிகா ஆண்டிக்கு குடிக்க ஏதேனும் கொண்டு வா. ஒன்றும் வேண்டாம் ராதா, உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும். நாளை இன்னும் பிஸியாக இருப்பீர்கள் என்றுதான் இப்போது வந்தேன் என்றபடி வெளியே வந்த மீராவை பார்த்து, என்னம்மா எல்லாம் எடுத்து வைத்தாயிற்றா? நீயும் ஜீவனும் இல்லாமல் சிவாவும் ரதியும் ரொம்ப போர் அடித்து போவார்கள் என்றாள் அம்பிகா. லேசாக புன்னகைத்துவிட்டு சமையலறைக்கு சென்று காஃபி எடுத்து வந்தாள் மீரா. 10-12 வருடங்களாக ஒன்றாக இருந்துவிட்டு இப்போ திடீரென்று நீங்கள் கிளம்புவது மனதிற்கு மிகவும் கஷ்டமாக இருக்கிறது என்று வருத்தப்பட்டாள் அம்பிகா. என்ன அம்பிகா, நாங்கள் ஏதோ வெகு தூரம் போவது போல் பேசுகிறீர்கள். இங்கிருந்து மேட்டுப்பாளையம் 1 மணி நேரம்தான். அதுவுமின்றி மீரா இங்கேயே தான் படிக்கப் போகிறாள். நாங்களும் அடிக்கடி இங்கே வருவோம் என்றாள் ராதா. என்ன இருந்தாலும் தினமும் பார்ப்பது போலாகுமா? சரி, நாளை நீங்கள் எதுவும் சமைக்க வேண்டாம். உணவு எங்கள் வீட்டில்தான். இங்கே ஆட்கள் எடுத்து வைத்து கொண்டிருப்பார்கள். அதனால் அங்கே வந்துவிடுங்கள், சௌகரியமாக இருக்கும். வேறு எது வேண்டுமானாலும் கேளுங்கள் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டாள் அம்பிகா. என்ன மீரா, எல்லாம் எடுத்து வைத்தாயிற்றா என்றாள் ராதா. இன்னும் கொஞ்சம் இருக்குமா என்று தயங்கியவாறே, அங்கே செல்லத்தான் வேண்டுமா? நம் வீட்டை விட்டு ஏன் அங்கே செல்ல வேண்டும் என்றாள் மீரா. அதுவும் நம் வீடுதான் மீரா. இன்னும் 2 மாதங்கள் உனக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். கல்லூரி விடுதியில் இடம் கிடைக்கவில்லை. இறுதியாண்டு, அதுவும் கல்வியாண்டின் இடையே எதுவும் காலி இல்லை என்று விட்டார்கள். என்ன செய்வது? 2 மாதமா? இப்போதுதான் செப்டம்பர். இந்த செமஸ்டரில் இன்னும் 3 மாதம், கடைசி செமஸ்டரில் 6 மாதம். எப்படி அம்மா தனியார் விடுதியிலும் வேண்டாம் என்கிறீர்கள்? மீரா, ஏற்கனவே பேசியதான். இது நம் அப்பாவிற்காக, அப்பாவின் சந்தோஷத்துக்காக. ஏன் நீங்களும் அங்கே செல்ல எவ்வளவு ஆர்வமாக இருப்பீர்கள் என்று ராதா சொல்ல, அது சிறு வயதில் என்று குரல் கேட்க இரு பெண்களும் திரும்பி பார்த்தனர். ஜீவன் உள்ளே வந்து கொண்டிருந்தான். அவன் கண்கள் அவன் கோபத்தை தெளிவாக காட்டியது.
விடுமுறையில் கூட நாங்கள் அங்கே செல்ல விரும்புவதில்லை. இன்னும் நால்வர் சிறுவயதில் அங்கே கூடி விளையாட இருக்கிறார்கள் என்று எண்ணினோம். இப்போதுதான் அவர்களை பற்றி தெரிந்து கொண்டோமே. நீங்கள் ஏனம்மா இதற்கு ஒத்துக்கொண்டீர்கள் என்று ஜீவா முடிக்கும் முன், போதும் ஜீவா, இன்னும் இதை பற்றி பேச வேண்டாம். காலை 10 மணிக்கு வண்டி வந்துவிடும். அங்கே சென்று எல்லாம் எடுத்து வைக்க 4-5 நாட்கள் ஆகும். உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு தேவையானதை தனியே எடுத்து வைக்க சொல்லியிருந்தேனே. சொல்லிக்கொண்டே போன ராதா இருவரையும் பார்த்து, எல்லோரும் எப்போதும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. இப்போது தாத்தா பாட்டிக்கு நம் தேவை இருக்கிறது. மற்றவர்களை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அப்பா பார்த்து கொள்வார். இனியும் இதை பற்றி பேசினால் அப்பாவை அவமதிப்பது போலாகும். செல்லுங்கள் என்றாள் ராதா. அண்ணன் அறைக்கு சென்று உதவலாம் என்று பின் சென்ற மீரா அவள் அண்ணன் இன்னும் கோபத்துடன் அமர்ந்திருப்பதை கண்டாள். தங்கையை பார்த்து, நமக்கு தேவை என்ற போது உடன் இல்லாதவர்களுக்காக நாம் ஏன் நம்ம வீட்டை விட்டு அவர்கள் வீட்டுக்கு செல்ல வேண்டும்? உன்னிடம் சொல்லி என்ன பயன்? உனக்குத்தான் அந்த வீடு பிடிக்குமே, நீதான் அப்பாவின் பக்கமாயிற்றே என்றான் ஜீவா. பெரும்பாலான வீடுகளைப் போல் ஜீவா அம்மாவின் பக்கமும் மீரா தந்தையின் பக்கமும் பேசுவது வழக்கம். அதை ஜீவா இப்போது குறிப்பிட்டதும், எனக்கும் நம் வீட்டை விட்டு அங்கே செல்ல பிடிக்கவில்லை. நம் வீட்டை விட பெரிய வீடு, விளையாட நிறைய இடம் இருக்கும் என்று எப்போதோ அந்த வீடு பிடிக்கும் என்றேன். அங்கே இருப்பவர்களுக்கு நம்மை பிடிப்பதில்லை என்று தெரிந்த பின்னும் அந்த வீடு எனக்கு எப்படி பிடிக்கும்? உனக்கு பரவாயில்லை, விடுமுறைக்கு மட்டும்தான் வருவாய். ஆனால் நான் அங்கே தான் இருக்க வேண்டும். நானும் உன்னை போல் சென்னை கல்லூரியில் சேர்ந்திருந்தால் தொல்லையே இல்லை என்று சோர்ந்தாள். சோர்ந்த தங்கையின் முகத்தை பார்த்து, சரி விடு, நீ முதுகலை படிப்பின் நுழைவுத் தேர்வை எழுது. பின்பு நீயும் சென்னை கல்லூரியை தேர்வு செய்து வந்துவிடலாம். நாம் இருவரும் சென்றால் அம்மா அப்பா நிச்சயம் நம்முடன் வந்து விடுவார்கள் என்றான் ஜீவன். பிள்ளைகள் இருவரும் சென்னையில் தனியாக இருக்கிறார்கள் என்றால் பெற்றோரும் உடன் வந்து விடுவார்கள் என்று அண்ணனும் தங்கையும் திட்டம் போட்டார்கள். ஆனால் அவர்கள் திட்டம் வெற்றி அடையாது என்று அவர்களுக்கு அப்போது தெரியாது. பரவாயில்லையே, எல்லாம் ஓரளவு பெட்டியில் அடுக்கிவிட்டாயா மீரா? ஜீவன் எங்கே? அப்பா கோபாலனின் குரல் கேட்டது. அவர்களும் உள்ளே அடுக்கிக் கொண்டிருக்கிறார்கள். நான் காஃபி எடுத்து வருகிறேன். ஜீவா, அப்பா வந்துவிட்டார் பார் என்று சொல்லிக்கொண்டே சமையல் அறைக்கு சென்றாள். பிள்ளைகள் இருவரும் வர, நிறையவும் அலட்டிக் கொள்ளாதீர்கள், நாளை ஆட்கள் வந்து எல்லாம் செய்து கொள்வார்கள், வந்து உட்காருங்கள் என்றார் கோபாலன். அலைந்து திரிந்து வந்ததில் தந்தை முகத்தில் சோர்வு இருந்தது. ஆனால் அவர் கண்ணில் இருந்த ஒளி பிள்ளைகள் இருவரும் கவனிக்க தவறவில்லை. ஊருக்கு செல்லும் முடிவு எடுக்கப்பட்டதிலிருந்து கோபாலனின் உற்சாகத்திற்கு அளவே இல்லை. தினமும் மனைவியிடமும் மீராவிடமும் அந்த வீட்டை பற்றியோ பண்ணையை பற்றியோ ஊரை பற்றியோ சொல்லிக் கொண்டே இருப்பார். மீராவுக்கு பல சமயம் அந்த பேச்சு ருசித்ததில்லை. உங்களுக்கு எப்படி அந்த வீடோ அதே போல்தான் எனக்கு இந்த வீடும் என்று மீரா சொல்ல நினைத்ததுண்டு. ஆனால் தந்தையின் உற்சாகம் குறைந்து விடுமோ என்று அவள் அதை சொன்னதில்லை.